அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சன் டிவி பார்த்தீங்கன்னா தற்போது அடிமட்டத்துக்கு இறங்கி வேலை செய்கிறாங்க அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். அந்த மாதிரியான விஷயங்களில் தான் தற்போது சன் டிவி ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சீமான் அவர்கள் செய்திகளை ரொம்பவே தவறுதலாக போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறதும், குறிப்பாக கொஞ்ச நாளாகவே சீமான் குறித்த செய்திகள் எல்லாத்தையுமே ரொம்ப தவறுதலாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பிரபாகரனே சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லிட்டாரு அப்படின்னு சன் நியூஸ் உடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அட்மின் போட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாட்களாகவே சீமான் யாரை குறித்து பேசுகிறாரோ அவங்கள பற்றி போடாமல் இவங்களாகவே சில பேருடைய வன்மத்தை தூண்டணும் அப்படின்றதுக்காகவே சில நியூஸை மக்களிடையே தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் தற்போது சீமானுக்கு எதிராக சன் நியூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா பிரபாகரன் குறித்து சீமான் பேசியிருந்தது. அதாவது பிரபாகரனே சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லாத வார்த்தையை சொல்லியதாக போட்டிருந்தது பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு பெரிய பின்னடைவு கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அண்ணன் அண்ணன் பாசமாக சொல்றாரு, அவர் இருந்து சொல்லியிருந்தா கூட இவர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு ஒரு மரியாதை இல்லாத செயல் அப்படின்னு சீமான் மேலே ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா கோபம் கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் அவருடைய யூடியூப் சேனல்லையே சீமான் அவர்கள் பேசிய அந்த ஒரு விஷயத்தையும் சன் நியூஸ் போட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையும் ஒப்பிட்டு போட்டு, அடே சன் நியூஸ் ஏன்டா இவ்வளோ கேவலமான வேலையை பார்க்குறீங்க, இவ்வளோ பெரிய ஊடகமாக இருந்துட்டு ஒரு சாதாரண யூடியூப் சேனல் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு ரொம்பவே நகைச்சுவையாக கிண்டல் பண்ணியிருக்காரு. பொதுவாகவே யூடியூப் சேனல்கள் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த திமுகவுக்கு ஆதரவாகவோ அல்லது பாஜகவுக்கு ஆதரவாகவோ சீமான் மீது இந்த மாதிரி வன்மத்தை தூண்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு சன் நியூஸ் போன்ற ஒரு பெரிய ஊடகம் ஒரு நடுநிலையாக செயல்படணும் அப்படின்றத தாண்டி வன்மத்தை கக்கக்கூடிய இடமாக இதை மாற்றுறது அப்படின்றது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றோம், வன்மத்தை கக்கக்கூடிய இடமாக இதை மாற்றுறது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.